Welcome to Active Contracts Tamil. So என்னோடய நேம் கிருஷ்ணமூர்த்தி. நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ வர்ற டிசம்பர் ஏழாம் தேதி சண்டே, டிசம்பர் மாதத்தில் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு மந்த்லி செஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க seven nine zero four eight double seven six one zero அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க. ஸோ இன்றைக்கான மார்க்கெட் ஒரு கேப் அப் ஓப்பன், ஓகேங்களா? கேப் அப் ஓப்பன், ஸ்பாட் வந்து ஓப்பனுக்கு கீழே ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸில், ஃப்யூச்சர் வந்து ஓப்பனுக்கு மேலே. அப்போ ஸ்பாட்டு ஓப்பனுக்கு கீழே, ஃப்யூச்சர் ஓப்பனுக்கு மேலே. பட் ஸ்பாட் வந்து நம்மளுக்கு ஓப்பனுக்கு கீழேனாலும் எஸ்டர்டே ஹைக்கு மேலே, அதை நீங்கள் கரெக்டாக கவனத்தில் வச்சுக்கோங்க, எஸ்டர்டே ஹைக்கு மேலே. ஸோ இந்த இடத்துல என்ன நமக்கு ஃபார்ம் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் கால் சைடு முந்நூறு வரைக்கும். அப்போ ஓப்பனுக்கு மேலே கடந்தவங்க என்ன பண்ணுறாங்க, முந்நூறு வரைக்கும் ரீச் ஆகுறாங்க. அப்போ முந்நூறுக்கு கீழே வரும்போது என்ன நடக்குதுன்னா, அந்த இடத்துல நமக்கு நியர்பை இருக்கக்கூடிய ஹை, அதாவது இரநூத்தி எழுபத்தி ஏழு இருபத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தி ஏழுன்ற ஹையையும் நம்மளுக்கு உடைக்கிறாங்க, ஓப்பனையும் கட் பண்ணுறாங்க. அங்கேருந்து அகைன் ஓப்பனை கட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஓப்பனை கட் பண்ணிவிட்டு அகெயின் இங்கே வரும்போது நமக்கு எஸ்டர்டே ஹைக்கு வரும்போது நமக்கு multiple strangle sorry multiple straddle form ஆகுது. மூணு ஸ்ட்ராடில் நம்ம சொல்லியிருக்கோம் நிறைய இடத்துல. இந்த வீடியோ நீங்கள் ஏகப்பட்ட இடத்துல நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும் அந்த ட்ரிபிள் ஸ்ட்ராடில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு. ஸோ அந்த ட்ரிபிள் ஸ்ட்ராடிலுடைய பாட்டம் இருபத்தாறு நூற்றம்பது வரைக்கும் மார்க்கெட் வந்துட்டு அகைன் போய் இரநூறுலேயே முடிக்கிறாங்க. இது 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 ஒரு நல்ல மொமெண்டம் இந்த இடத்துல. ஸோ ஓவரால் காலையில் பையிங் ஆப்ஷன் பையிங் பண்ணியிருந்தாலும் இது ஒரு நல்ல மொமெண்டம். இதில் செ கால் செல் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை புட்டை செல் பண்ணியிருந்தாலும் புட்டை பை பண்ணியிருந்தாலும் சரி, இது ஒரு நல்ல மொமெண்டம் ஃபாலோ த்ரூ பண்ணி அப்படியே வந்திருக்காங்க. ஸோ அதில் கவனிக்க வேண்டிய விஷயம், மார்க்கெட் வந்து கரெக்டாக ஒவ்வொரு லெவலையுமே ரெஸ்பெக்ட் பண்ணி தான் போகிறாங்க. இப்போ காலையில் எஸ் எஸ்டர்டே ஹையில் சப்போர்ட் எடுத்தால் திருப்பி மேலே போயிட்டு திருப்பி எஸ்டர்டே ஹைக்கு வராமல், ஏன்னா எஸ்டர்டே ஹை கட் பண்ண என்ன ஆயிருக்கும், டவுன் ட்ரெண்ட் ஆயிருக்கும். அங்கேருந்து வராமல் அகைன் மேலே போகிறாங்க. மேலே போயிட்டு திருப்பி கீழே வர்றவங்க ஓப்பனை கட் பண்ணல, திருப்பி அகைன் மேலே போயிட்டு ஓப்பனை கட் பண்ணுறாங்க. வந்தவங்க அங்கேருந்து திருப்பி என்ன பண்ணுறாங்க, ஓப்பனுக்கு மேலே போகலை, திருப்பி கீழே வர்றாங்க. அப்புறம் எஸ்டர்டே ஹைக்கு சப்போர்ட் எடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, ஓப்பனை கட் பண்ணல, திருப்பி வந்து எஸ்டர்டே ஹை தான் கட் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த டவுன் ட்ரெண்ட் இந்த இடத்துல உறுதியாகுது. இங்கேயே நம்மளுக்கு உறுதி. ஏன்னா ஒரு ஒய்டஸ்ட்டான எட்ஜு நம்மளுக்கு இருபத்தாறு முந்நூறுன்றது ஒய்டஸ்ட்டான எட்ஜு. அங்கே போயிட்டு அங்கேருந்து வந்து ஓப்பனை கட் பண்ணுறாங்கனால என்ன அர்த்தம், கீழே வர்றாங்கன்றது ஃபஸ்ட்டு. அகைன் இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் கொடுத்துட்டு திருப்பி வந்து நம்மளுக்கு கீழே இரநூறுன்றது நம்மளுக்கு என்னது, ஷார்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட்டு, நூற்றம்பது அப்படின்றது ஒயிட் எட்ஜோட மிட் பாயிண்ட், அங்கேயும் வர்றாங்க அகைன்.
ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி மல்டிபிள் ஸ்ட்ராடலுடைய straddle, மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் கிடையாது, மல்டிபிள் straddle, மூணு straddle, அதனுடைய பாட்டம் எட்ஜ் வந்து நம்மளுக்கு நூற்றம்பது. அங்கே வந்துட்டு அங்கே என்னென்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து புட் ஆப்ஷனுக்கு என்ன ப்ரீமியம் கொடுத்துருக்காங்களோ அதை டிகே பண்ணுறாங்க. ஸோ அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நேற்றுக்கு கால் ஆப்ஷனுக்கு ப்ரீமியம் கொடுக்கப்பட்டிருக்கு, இன்றைக்கி அகெயின் காலையிலே கொஞ்சம் ப்ரீமியம் கொடுக்கப்பட்டு ஓவரால் நேற்றுக்கு கொடுத்தது இன்றைக்கி கொடுத்தது சேர்த்து ஓரளவுக்கு டிகே பண்ணுறாங்க. அது எப்படின்றத நீங்கள் இந்த இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு இப்போ இருபத்தி ஆறு இரநூறு கால் ஆப்ஷன் எடுத்துட்டிங்க அப்படின்னா நேற்றுக்கு முடிஞ்சதை விட மார்க்கெட் வந்து ஒரு பத்து பாயிண்ட் ப்ளஸில் தான் முடிச்சிருக்காங்க. ஆனால் கால் ஆப்ஷன் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் நூற்றி நாற்பத்தாறு ரூபா. சரிங்களா? நேற்றுக்கு முடிஞ்சது அதாவது இருபத்தி ஆறு இரநூத்தி அஞ்சில் முடிக்கும்போது நம்மளுக்கு நூற்றி நாற்பத்தாறு ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ், பத்து பாயிண்ட் மேலே தான் முடிச்சிருக்காங்க. ஆனால் நூற்றி முப்பது ரூபா, நூற்றி இருபத்தொம்பது ரூபா, நூற்றி முப்பது ரூபா தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாறு பாயிண்ட் அந்த இடத்துல லெஸ் ஆயிருக்கு. காரணம் இந்த டிகே, ஒரு ஒரு ஆப்ஷனுக்கு ப்ரீமியம் அகைன் கொடுக்கப்பட்டு திருப்பி டிகே பண்ணுறதுன்றது. ஸோ இன்றைக்கி டேபிள்லையுமே க்ளோசிங் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மல்டிபிள் straddle ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஆறு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா முந்நூறு கால் ஆப்ஷன், முந்நூறு புட் ஆப்ஷன், இரநூறு கால் ஆப்ஷன், இரநூறு புட் ஆப்ஷன், இரநூறு புட் ஆப்ஷன், இரநூறு கால் ஆப்ஷன், இரநூத்தம்பது கால் ஆப்ஷன், இரநூத்தம்பது புட் ஆப்ஷன் இருக்காங்க. அப்போ மூணு straddle. இதை நம்ம எப்படி அடிப்படை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மூணு straddle இருக்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட இரநூறு பாயிண்ட் ரேஞ்ச் கிடைக்கும். ஆனால் straddle இருக்கிறது உங்களுக்கு ஒன்று ரெண்டு இடைப்பட்ட ஒரு ஸ்ட்ரைக்கு நூறு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நூறு பாயிண்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். பட் ஸ்ட்ராடலின் அடிப்படையில் பார்க்கும்போது மூணு straddle, அதாவது ட்ரிபிள் ஸ்ட்ராடலின் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கு இரநூறு பாயிண்ட் ரேஞ்ச் இருக்கும். ஸோ அது எப்படின்னா, இப்போ மேலே இருபத்தாறு முந்நூறு, நடுவில் உங்களுக்கு இருபத்தாறு இரநூத்தம்பது, பாட்டமில் இருபத்தாறு இரநூறுன்னு வச்சுக்கலாம். இப்போ இரநூறு ஸ்ட்ராடலுடைய ரேஞ்ச் என்ன, ப்ளஸ் ஃபிஃப்டி மைனஸ் ஃபிஃப்டினா ப்ளஸ் ஃபிஃப்டிக்கு இரநூத்தம்பது, மைனஸ் ஃபிஃப்டிக்கு இருபத்தாறு நூற்றம்பது. அதுக்கப்புறம் இரநூத்தம்பதுக்கு நீங்கள் ப்ளஸ் ஃபிஃப்டி மைனஸ் ஃபிஃப்டின்னு வச்சிங்கன்னா இந்த ரெண்டு ரேஞ்சும் கிடச்சிரும். அடுத்து முந்நூறு ஸ்ட்ராடலுக்கு வந்து உங்களுக்கு மைனஸ் ஃபிஃப்டினா இரநூத்தம்பது வந்துடும், ப்ளஸ் ஃபிஃப்டின்றப்ப இருபத்தாறு முந்நூற்றம்பது வந்துடும். அப்போ நூற்றம்பது இருபத்தாறு நூற்றம்பது டு இருபத்தாறு முந்நூற்றம்பது வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது. அப்போ எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு கிட்டத்தட்ட இரநூறு பாயிண்ட் உங்களுக்கு ரேஞ்ச் கிடைக்கிது இது மூலியமாக. ஸோ இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். கிட்டத்தட்ட இரநூறு பாயிண்ட் ரேஞ்ச். அதை காட்டிலும் அதையும் தாண்டி போகும்போது ப்ரீமியம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய ப்ரீவியஸ் க்ளோஸின் அடிப்படையில் தான் நம்ம ரேஞ்ச் இருக்குது. அப்போ இரநூறுல முடிஞ்சிருக்கு அப்படின்னா இருபத்தாறு, இதுவே இரநூறு கால் ஆப்ஷன் இரநூறு புட் ஆப்ஷன் இங்கே இருந்திருந்தாங்கன்னா அவங்க ஸ்ட்ராடில் நம்ம எடுத்துருவோம். பட் இங்கே ஸ்ட்ராங்கிள் இருக்குது டேபிளில், மார்க்கெட்டும் இரநூத்தி பதினஞ்சில் முடிச்சிருக்காங்க அப்படின்னா இருபத்தாறு இரநூத்தி பதினஞ்சு அப்படின்றது முடிஞ்சிருக்க இடம். அப்போ மேலே உள்ளது முந்நூறு கால் ஆப்ஷன். அப்போ இவங்க என்னது ஷார்ட் எட்ஜோட டாப்.
இருபத் இருபத்தாறு இரநூறுன்றது ஷார்ட் எட்ஜோட பாட்டம். ஓகேங்களா? அப்போ ஷார்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட் என்ன? இருபத்தாறு இரநூத்தம்பது. அதே சேம் இதில் பாட்டம் ரொம்ப குறைந்தபட்ச புட் ஆப்ஷன் யார்? இரநூறு. அப்போ அவங்களும் ஒயிட் எட்ஜோட பாட்டமும் இருபத்தாறு இரநூறு தான், ஒயிட் எட்ஜோட டாப்பும் இருபத்தாறு முந்நூறு சேம். ஷார்ட் எட்ஜோட top and bottom same, wide எட்ஜோட top and bottom same. சரிங்களா? அப்போ அவங்களுடைய மிட் பாயிண்ட்டு சேம். அப்போ இருபத்தாறு இரநூத்தம்பதுன்றது ஷார்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட்டும் அண்ட் ஒயிட் எட்ஜோட மிட் பாயிண்ட்டும் கூட. இப்போ ஒரு வேளை நாளைக்கு மார்க்கெட் வந்து இதில் ஏதோ ஒரு எட்ஜு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், முந்நூற்றம்பது அண்ட் நூற்றி ஐம்பது, இருபத்தாறு நூற்றி ஐம்பதுன்னு இருக்காங்க இல்லையா? இருபத்தாறு முந்நூற்றம்பது, இருபத்தாறு நூற்றி ஐம்பதுன்னு இருக்காங்க. இதில் ஏதோ ஒரு எட்ஜுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து ஓப்பனுக்கு கீழே, மேலேனா ஓப்பனுக்கு கீழே முந்நூற்றம்பதில் ஓப்பன் ஆகிட்டு ஓப்பனுக்கு கீழேயோ இல்லை நூற்றம்பதில் ஓப்பன் ஆகிட்டு ஓப்பனுக்கு மேலேயோ இருந்தாங்கன்னா ஒரு மொமெண்டம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியை பொறுத்து டேபிள் நாளைக்கு சேஞ்ச் ஆகிறத பொறுத்து ஒரு மொமெண்டம் இந்த இரநூறு பாயிண்ட்டுக்கு இருக்கும். டேபிள் அதுக்கு எப்படி சேஞ்ச் ஆகுறாங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக இதில் நீங்கள் ரேஞ்ச் எடுக்கணும். அப்போ அந்த முந்நூறு இரநூத்தம்பது நூற்றம்பது டு முந்நூற்றம்பதுன்னு போயிட்டால் கூட அதை தாண்டி போகும்போது ரேஞ்சஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். ஒருவேளை இந்த ஸ்ட்ராங்கிளுக்கு மட்டும் கட்டுப்பட்டு இருந்தால், ஏன்னா இவங்கெல்லாம் ஐடிஎம் இரநூறு கால் ஆப்ஷன்ன்றது உங்களுக்கு மார்க்கெட் முடிஞ்சிருக்குது இரநூத்தி பதினஞ்சுனா அவங்க ஐடிஎம். அப்போ இரநூறு கால் ஆப்ஷனுடைய ஐடிஎம் லோவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு. அப்போ இருபத்தி ஆறு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு இது ஒரு ஒரு பாயிண்ட். முந்நூறுன்றப்ப மார்க்கெட் மேலேருந்து தான் கீழே வந்திருக்காங்கன்னா அவங்களையும் நீங்கள், ஏன்னா மேலேருந்து கீழே வந்து திருப்பி மேலே போய் முடிச்சுக்காங்க. அப்போ முந்நூறு புட் ஆப்ஷனுடைய க்ளோஸ் வந்து தொண்ணூற்றி ஆறு, லோ வந்து தொண்ணூற்றி ஆறு ரூபா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இருபத்தாறு இரநூத்தி நாலு கிட்டத்தட்ட இதுக்குள்ளே மார்க்கெட் இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த இந்த லெவலும் ஆக்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் இதை தாண்டி நம்மளுக்கு நடக்கும் பட்சத்தில் ரேஞ்ச் எக்ஸ்டென்ஷன் ஆகும் பட்சத்தில் இந்த எழுபத்தெட்டு ப்ளஸ் எண்பத்தொம்போது, அப்போ இருபத்தாறு முந்நூறு ப்ளஸ் எழுபத்தெட்டு இருபத்தாறு முந்நூற்றி எழுபத்தி எட்டு அப்படின்றது ஷார்ட்டஸ்ட் ரேஞ்சோட டாப், சாரி ஷார்ட்டஸ்ட் ரேஞ்சோட டாப். அப்போ இருபத்தாறு இரநூறு மைனஸ் எண்பத்தொம்போது அப்படின்றப்ப இருபத்தி ஆறு நூற்றி பதினொன்று இருக்குமா? இருபத்தாறு நூற்றி பதினொன்றுன்றது நம்மளுக்கு சாரி இருபத்தாறு ஆ இருபத்தாறு நூற்றி பதினொன்று நம்மளுக்கு கீழே பாட்டம் மோஸ்ட் ரேஞ்ச். ஓகேங்களா? கீழே அந்த நூறு மைனஸ் பண்ணி நூறு எண்பத்தொம்போது கூட இருபத்தாறு இரநூறுவா மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ எழுபத்தெட்டு எண்பத்தொம்போதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு, அதுலேருந்து எழுபதுன்றப்ப கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி நூற்றி அறுபத்தி ஏழு பாயிண்ட் சம்திங் வரும் இல்லையா? அப்போ இருபத்தாறு முந்நூறு ப்ளஸ் நூற்றி அறுபத்தி ஏழு இருபத்தாறு நானூற்றி அறுபத்தி ஏழு. அடுத்து இருபத்தாறு இரநூறு மைனஸ் நூற்றி அறுபத்தி ஏழு இருபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி மூணு சம்திங். இது வந்து வைடஸ்ட் ரேஞ்சோட பாட்டம். அப்போ ஆல்மோஸ்ட் நானூற்றம்பது டு கீழே இருபத்தி ஆறாயிரத்தி இரு இருபத்தி மூணுனா இருபத்தாறாயிரத்தி ஐம்பது கூட வச்சுக்கலாம். அது வரைக்கும் ரேஞ்ச் இருக்காங்க, ரேஞ்சின் அடிப்படையில், ப்ரீமியத்தின் அடிப்படையில். இப்போ மார்க்கெட் வந்து மேலே போயிட்டாங்க, ஓப்பன் ஆகிட்டு ஒரு கேப் அப் ஆயிடுச்சு. கேப் அப் ஆனோடனே ஓப்பனுக்கு மேலே ஃப்யூச்சர் சப்போர்ட் ஆகுது, நிற்கிறாங்க. ஸ்பாட் வந்து ஓப்பனுக்கு கீழே வந்துட்டு அகைன் எஸ்டர்டே ஹைலேருந்து போகிறாங்க. போகிறவங்க ஒரு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணும்போது ஏன் ஒரு பெரிய மொமெண்டம் போகலை? அதுக்கு காரணம் இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருக்கும்போது என்ன ஆகுன்னா, ஒரு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணும்போது மார்க்கெட்டில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தால் தான் ஒரு மொமெண்டம் பில்ட் ஆகும். இல்லைன்ற பட்சத்தில் மொமெண்டம் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி போகும்போது நேற்றுக்கு நம்ம காமிச்ச மாதிரி இந்த ஐடிஎம் டு ஓடிஎம் பர்சன்டேஜஸ் இருக்கணும். ஐடிஎம் டு ஓடிஎம் பர்சன்டேஜஸாக இருந்தால் ஒரு all time high break out பண்ணும்போது என்ன நடக்கும்? ஒன் சைடு மார்க்கெட்டாக நடக்கும். ஸோ அப்போ அது நடக்கலைன்ற பட்சத்தில் ஆல் டைம் ஹைக்கு மேலே போயிட்டு திருப்பி கீழே வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இன்னொரு விஷயம் நீங்கள் கவனித்து பார்க்கணுன்னா, இது ஆல் டைம் ஹைக்கு மேலே போயிட்டு திருப்பி கீழே வந்திருக்கனால இது ஒரு ரெசிஸ்டன்ஸாகவும் ஆக்ட் ஆகலாம். ஒருவேளை நாளைக்கு வந்து மார்க்கெட்டு இந்த இருபத்தி ஆறு நூற்றம்பதில் ஓப்பன் ஆகிட்டு ஓப்பனுக்கு கீழே நின்று நூற்றம்பதையும் கட் பண்ணிட்டாங்க அப்படின்னால் நல்லா கவனிச்சுக்கோங்க. ட்ரிபிள் ஸ்ட்ராடில் நம்ம எடுக்கிறோம் இல்லையா, மேலே ஓவரால் இரநூறு பாயிண்ட், அதாவது இருபத்தாறு முந்நூற்றம்பதுன்னு எடுத்துக்கலாம். முந்நூற்றம்பது கீழே இருபத்தாறு நூற்றம்பதுன்னு எடுத்துக்கிறோம்னா இந்த எட்ஜஸை பிரேக் பண்ணாங்க அப்படின்னால், இந்த எட்ஜஸ்லேருந்து ட்ராவல் ஆகி மேலேருந்து கீழே வந்தாலும் கீழேருந்து மேலே போனாலும் இங்கே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அந்த எட்ஜஸை பிரேக் பண்ணுறாங்க அப்படின்னா இருபத்தாறு நூற்றம்பதை பாட்டமாக உடைக்கிறாங்கனாலோ இல்லை இருபத்தாறு முந்நூற்றம்பதை டாப்பை உடைக்கிறாங்கனாலோ ஒரு பெரிய மொமெண்டம் இருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. எ எதை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரிபிள் straddle வீடியோ நிறைய வீடியோ போட்டிருப்போம். ஓல்டு வீடியோஸில் ட்ரிபிள் straddle அப்படின்ற தம்ப்நெயில் உள்ள வீடியோஸ்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். அதில் ட்ரிபிள் ஸ்ட்ராடிலில் எட்ஜில் ஓப்பன் ஆனாலும் எப்படி, மிட் பாயிண்டில் ஓப்பன் ஆனாலும் எப்படி. இன்னொரு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, ஒரு ட்ரிபிள் ஸ்ட்ராடிலில் ஒரு மிட்டில் ஓப்பன் ஆகிட்டாங்க அப்படின்னா ரொம்பவுமே சிரமம். ஏன்னா உங்களுக்கு எல்லா சைடும் I T M call option, I T M put option, A T M call option, A T M put option, O T M nearby O T M இருக்க call option, O T M put option இவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா. அப்படிங்கும்போது இந்த கால் ஆப்ஷன், இந்த புட் ஆப்ஷன், இங்கே இருக்கக்கூடிய கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன், இங்கே இருக்கக்கூடிய கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் எல்லாமே செல்லிங்கில் இருக்கும்போது மார்க்கெட் மிட்டில் மாட்டிட்டாங்கன்னா மார்க்கெட் வந்து சைட்வேஸ் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அடுத்தது நம்மளுக்கு இந்த சென்செக்ஸில் ஜீரோ டு ஹீரோ சொல்லியிருந்தோம், அது வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரத்துக்கு மேலே போயிட்டு நம்மளுக்கு அதான் எட்ஜு மேலே போயிட்டு திருப்பி கீழே வந்தவங்க எண்பத்தஞ்சு ஐநூறு வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஸோ நல்ல ஒரு மொமெண்டம் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக வந்து பேங்க் நிஃப்டி.
ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த மட்டும் ஐம்பத்தொம்போது ஏழ்நூற்றி முப்பத்தி ஏழு சம்திங் அங்கே முடிச்சுக்கிறாங்க. ஸோ அறுபதாயிரம் ஐம்பத்தொம்போதாயிரம் ஐம்பத்தொம்பது ஐநூறு புட் ஆப்ஷன், அறுபதாயிரம் கால் ஆப்ஷன் இருக்காங்க. அகைன் இது வந்து ஒரு மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் புட் ஆப்ஷன் கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் புட் ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா இப்போ ஐம்பத்தொம்போது ஐநூறு வந்துட்டாங்கன்னா ஏழ்நூறில் முடிச்சிருக்காங்க இல்லையா? அப்போ ஏழ்நூறு புட் ஆப்ஷன், ஏழ்நூறு கால் ஆப்ஷன் இங்கே வந்திருக்காங்க இல்லையா? அதுக்கடுத்து ஐநூறு அறநூறு அப்படி தான் வரணும். அறநூறு புட் ஆப்ஷன், ஐநூறு புட் ஆப்ஷன் வரும். இப்போ இங்கே அறநூறு புட் ஆப்ஷன் கிடையாது. அதுக்கிடையில் நம்மளுக்கு அறுபதாயிரமும் இருக்கனால ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராங்கிள் ஐம்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு டு அறுபதாயிரம்னு வச்சுக்கிட்டா ஐம்பத்தொம்போது எழுநூற்றம்பது நியர்பை தான் மார்க்கெட் அந்த இடத்துல தான் முடிச்சுக்கிறாங்க. ஸோ ஒரு மிட் பாயிண்ட் கிட்ட தான் நி நியர்பை முடிச்சுக்கிறாங்கன்றது கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. அடுத்ததாக உங்களுடைய ப்ரீமியத்தின் ப்ளஸ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா அறுபத்தொம் அறுபத் அறுபதாயிரத்தி அறநூறுலேருந்து ஐம்பத்தொம்போதாயிரம் வரைக்கும். அப்போ ஐம்பத்தி ஒம்போதாயிரம் டு மேலே என்னங்க அறுபதாயிரத்தி அறநூறு வரைக்கும் நம்மளுக்கு ரேஞ்ச் இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு பாயிண்ட். ஆயிரத்தி அறநூறுல எட்நூறு வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்போது எட்நூறு வரைக்கும் இருக்காங்க. அப்போ ஐம்பத்தொம்போது எட்நூறும் ஐம்பத்தொம்போது எழுநூற்றம்பதும் கொஞ்சம் முக்கியமான லெவலாக இருக்கும். எழுநூற்றம்பதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான லெவல். ஏன்னா அந்த ஒவ்வொரு ஐநூறு ஐநூறு ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கு இடைப்பட்ட அந்த ப்ரீமியம் இருக்கு இல்லையா, அதில் மிட் பாயிண்ட்டாக கருதுறது வந்து இந்த மிட் பாயிண்ட். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஐம்பத்தொம்போதாயிரம் டு ஐம்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுன்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஐம்பத்தொம்போது இரநூத்தம்பதுன்றது ஒரு பாயிண்ட். அதேமாதிரி ஐம்பத்தொம்போது ஐநூறு டு அறுபதாயிரம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தொம்போது எழுநூற்றம்பதுன்றது ஒரு லெவலாக க்ரூஷியலான லெவலாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். இங்கே நீங்கள் கவனிக்கும்போது ஒரு மந்த்லி எக்ஸ்பைரியில் கால் ஆப்ஷனோட புட் ஆப்ஷனுடைய ப்ரீமியம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நாலு பாயிண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. புட் ஆப்ஷன் சைடு ஐவி ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ என்ன நடக்கும் மந்த்லி எக்ஸ்பைரியில் உங்களுக்கு மந்த்லி பொசிஷன் மந்த்லி ஆப்ஷன்ஸ் போது நாளைக்கு உங்களுக்கு ஓப்பன் ஆகும்போது ஓப்பனுக்கு மேலே இருந்தாங்கன்னா புட் ஆப்ஷன் டிகே ஃபாஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஓப்பனுக்கு கீழே இருந்தாங்கன்னா புட் ஆப்ஷனுக்கு சில ப்ரீமியம் கொடுத்துட்டு திருப்பி கரைக்கிறதுக்கும் வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனிக்கணும், கவனித்து பார்க்கணும். டேபிள் என்ன பண்ணுறாங்க, டேபிளுக்கு சினாரியோ எப்படி சப்போர்ட் ஆகுது, சினாரியோ சப்போர்ட் ஆனாலும் ரேஞ்ச் எட்ஜ் எது வரைக்கும். உதாரணத்துக்கு இன்றைக்கி காலையில் நிறைய பேர் ஒன் சைடு மார்க்கெட்டான்னு கேட்டாங்க. ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணாலும் நம்மளுக்கு மல்டிபிள் ஸ்ட்ராங்கிளில் இருபத்தாறு முந்நூறு வரைக்கும் தான் எட்ஜ் இருக்குது, அதுக்கு மேலே இல்லை. சரிங்களா, இருபத்தாறு முந்நூறு வரைக்கும் தான் இருக்குது. அட் the same time நம்மளுக்கு ஐடிஎம் டு ஓடிஎம் பர்சன்டேஜஸ் இல்லை. ஸோ இதெல்லாம் தாண்டி ஐடிஎம் டு ஓடிஎம் பர்சன்டேஜஸ் இதெல்லாம் வந்து கட் பண்ணால் தான் அது ஒன் சைடு மார்க்கெட்டாக இருக்கும். அதர்வைஸ் ஒன் சைடு மார்க்கெட்டாக இருக்காது. ஒரு நாள் ஒன் சைடு மார்க்கெட் நடந்துச்சுன்னா எல்லா நாளும் அது நடக்காது, அதையும் புரிஞ்சுக்கோங்க. எல்லா நாளும் அதை எதிர்பார்க்குறதும் தவறு. மார்க்கெட்டில் என்ன டேபிளில் என்ன ரேஞ்ச் இருக்கோ அந்த ரேஞ்ச் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி போகும்போது அதை ஃபாலோ பண்ணி ட்ரைலிங் எஸ்எல் வச்சு கொண்டு போகலாம், அவ்வளோதான். ட்ரைலிங் எஸ்எல் வச்சுருக்கிறதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் ப்ரீமியத்தின் அடிப்படையில் நிறைய லெவல்ஸ் இருக்குது. நீங்களே ஆய்வு செஞ்சிங்கன்னா கற்றுக்கலாம். தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அதை அனலைஸ் பண்ணிங்கனாலும் கற்றுக்கலாம். அல்லது நீங்கள் இதில் வச்சிடணும், இதில் ஸ்பாட் பேசிஸில் நீங்கள் வச்சிடணும். ஸ்பாட் பேசிஸில் வைக்கும்போது பையருக்கு அதில் டிகே இருக்கும். இப்போ மார்க்கெட் வந்து மேலே போகுது அப்படின்னா புட் ஆப்ஷன் செல்லருக்கு ப்ராப்ளம் இல்லை, அதோட டிகே இருக்கனால ப்ராப்ளம் இல்லை. பட் பையருக்கு ஒரு கால் ஆப்ஷன் இங்கே பை பண்ணவருக்கு நீங்கள் ஸ்பாட் பேசிஸில் வச்சுட்டு போனீங்கன்னா திருப்பி வரும்போது இப்போ மேலே போயிட்டு இங்கே இங்கே போகும்போது என்ன ரேட் இருந்தாங்களோ, உதாரணத்துக்கு இங்கேருந்து மார்க்கெட் போகிறாங்க அப்படின்னா ஒரு கால் ஆப்ஷன் ஸ்பாட் இந்த இடத்துல இருக்கும்போது இருக்கிற ப்ரைஸுக்கும் திருப்பி ரிவர்ஸில் வந்து அதே ப்ரைஸ் வரும்போது இன்னமும் அவங்க கம்மியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது டிகேல. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஸோ ஒரு வீக்கோட எண்டு இது வந்து உங்களுக்கு இன்னும் நம்மளுக்கு மந்த்லி கேண்டில் முடியலை, சரிங்களா? மந்த்லி கேண்டில் இன்னும் முடியலை, மந்த்லி கேண்டில் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. நமக்கு இவங்களுடைய எக்ஸ்பைரி தான் முடிஞ்சிருக்கு, யார் ஃப்யூச்சருடைய எக்ஸ்பைரி தான் முடிஞ்சிருக்கு, சரிங்களா? ஸ்பாட்டுக்கு இன்னும் நம்மளுக்கு முப்பதாம் தேதி ஆகவில்லை. அதனால் வந்து இது லாஸ்ட் டே கிடையாது. நேற்றுக்கு எக்ஸ்பைரி ஆனது லாஸ்ட் டே கிடையாது, முந்தானத்துக்கு. இன்னும் நமக்கு மொமெண்டம் இருக்குது. இந்த மந்த்லி கேண்டில் க்ளோஸ் ஆகிறதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது, ஓகேங்களா? முப்பதாம் தேதிக்கு மேலே தான் நம்மளுக்கு க்ளோஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து மந்த்லி ஹையை நியர்பை இருக்காங்க. மந்த்லி ஹையை பிரேக் பண்ணிவிட்டு அகைன் கீழே வந்துருக்காங்கன்றப்ப அது ஒரு எஸ்டர்டே ஹைக்கு கீழே முடிச்ச மாதிரி தான் கணக்கு. அப்போ எஸ்டர்டே ஹையும் ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. அந்த இடத்துல நம்மளுக்கு மந்த்லி ஹைன்னு இருக்குன்றப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மார்க்கெட்டை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் பண்ணுற கமெண்ட்டில் தான் தெரியும், ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.